உலகின் மிகப்பெரிய துகள்மோதனை சாதனமான Large Hadron Collider ஐரோப்பிய அணுவாய்வு மையமான C E R N செயல்படுத்தப்படுகிறது. இங்கு பணியாற்றும் விஞ்ஞானிகள் ஈய அணுக்களை அதிவேகத்தில் மோத செய்து மிக சிறிய நேரத்திற்கு தங்க அணுக்களை உருவாக்கியுள்ளனர். இவை தங்கத்தை உருவாக்கும் நோக்கத்தில் செய்யப்படவில்லை என விஞ்ஞானிகள் விளக்குகிறார்கள். மோதும் ஈய அணுக்கள் வெறும் சில நொடிகளுக்கு மட்டும் தொடர்பில் இருந்தாலும் அவை தங்கமாக மாற தேவையான கூறுகளை பரிமாறிக்கொண்டதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இவ்வாறு தங்கம் உருவானது நேரடி மோதலின்றியும் சாத்தியமாகும் என்பதை இந்த ஆய்வு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த முக்கியமான கண்டுபிடிப்பு பிசிக்கல் ரிவ்யூ லெட்டர்ஸ் என்ற பிரபலமான அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த L H C ஆய்வில் தங்கத்தை உருவாக்க ஒரு வித்தியாசமான முறையை விஞ்ஞானிகள் பயன்படுத்தியுள்ளனர். L H சியில் இரண்டு ஈய அணுக்கள் மிக அருகில் வந்தாலும் நேரடியாக மோதாமல் ஒருவரையொருவர் தவிர்க்கும் நேரங்களில் என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் ஆய்ந்தனர். அந்த தருணங்களில் அந்த அணுக்களை சூழ்ந்துள்ள மிக சக்தி வாய்ந்த மின்காந்த புலன்கள் காரணமாக ஈய அணுக்கள் வேறு தனிமங்களாக மாற்றப்படுகின்றன. அவற்றில் ஒன்று தங்கமாக உருவாகிறது என்பதையே இந்த ஆய்வு உறுதிப்படுத்துகிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலான காலப்பகுதியில் சுமார் எண்பத்தி ஆறு மில்லியன் தங்க அணுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த எண்ணிக்கை பெரியதாக தோன்றினாலும் அவற்றை ஒன்று சேர்த்து பார்த்தால் அதன் மொத்த எடை வெறும் இருபத்தி ஒன்பது பைக்கோகிராம்ஸ் மட்டுமே. இது ஒரு கிராமின் த்ரில்லியன் பங்கு அளவுக்கு குறைவானது. எளிமையாக சொல்வதானால் ஒரு சிறிய நகையை உருவாக்க தேவையான தங்கத்துடன் ஒப்பிட்டால் இந்த அளவு வெகு குறைவானது என்பதை குறிப்பிட வேண்டும். L H C எனப்படும் உலகின் மிகப்பெரிய அணுக்கருவி மூலம் ஒரு நொடிக்கு சுமார் எண்பத்தி ஒன்பதாயிரம் தங்க அணுக்கள் உருவாக்கப்படக்கூடியதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் சிக்கலான விஞ்ஞான செயற்பாடாகும். அந்த அளவுக்கு தங்க அணுக்களை உருவாக்கும் திறன் இருப்பது அணுசக்தி மற்றும் துகளியல் ஆய்வில் மனித அறிவின் முன்னேற்றத்தை எடுத்து சொல்கிறது. ஆனால் இவ்வாறு உருவாக்கப்படும் தங்க அணுக்கள் நிலையாக நீடிக்காது. அவை மிக குறுகிய நானோ வினாடிகள் மட்டுமே நீடிக்கும். கால அளவில் தங்கி பிறகு உடனடியாக மறுபடியும் சக்தியாக கலந்து விடுகின்றன. எனவே இந்த தங்க அணுக்களை இயற்கையில் காணப்படும் தங்கம் போல் சேமித்து பயன்படுத்த இயலாது என்பதை விஞ்ஞானிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த வகையான தங்க உருவாக்கம் தற்போது தொழில்நுட்ப ரீதியாக நடைமுறைக்கு வரும் அளவிற்கு சாத்தியமில்லை. இவை உண்மையாக நடைமுறைப்படுத்தப்பட இன்னும் நீண்ட காலம் எடுக்கலாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் தங்கத்தை எளிதாக உருவாக்க முடியும் நிலை உருவானால் அதன் மதிப்பு கணிசமாக குறைந்து உலகளாவிய பொருளாதாரத்தில் பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாகவும் பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.